யா ரெடி. இப்போ நாங்கள் கொஞ்சம் மேசை இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா மேசைகள் கொஞ்சம் எடுக்கலாம். இந்த பாருங்க இவ்வளோ மேசைகள் வச்சுக்கிறாங்க. அதுலேருந்து ஒன்று ரெண்டை தூக்கொண்டு வந்து இதில் ஆட்கள் வச்சுருந்தபடியாக அவங்க போயிட்டாங்க. பின்ன அந்த இடத்துல நாங்கள் வந்து இப்போ இருக்கிறோம். சரியோ, இப்போ வந்து இது ஆரம்ப சாப்பாடு, சலாட்டு இதுகள், இது சொசைட்டி சிக்கன் எல்லாம் இருக்குது.
சம்பல்
இப்போ பிரியாணி சுட்டு கொண்டிருக்கிறேன்.
சுடாய்
யா யா நைஸ், சூடாகி கொண்டிருக்குது.
கிண்டி விடுங்க. சுடா சுடுதாண்டி பாருங்க சோறு.
ம் ஜாலியாக தூ கிண்ணுங்க என்ன.
ம் வேண்டாம், அது அப்போ தான் நல்லா இருக்கும்.
ம்
ம்
யா
கூட்டு வேண்டிய என்ன சூ பாப்போம்.
சூடாயிட்டேன். இன்னும் கொஞ்சம் சூடாகட்டும். நல்ல சூடாயினா தான்.
சுடா இல்லை என்ன நிப்பாட்டியா பாட்டு
யா ஏன்டா இதில் பதியும் இல்லை.
இது பண்ணி விட்டுறேன்.
ம் இது வந்து வெளியில் பூசை வைக்கிறதுக்கு ஒரு மேடை அமைச்சிருக்கு.
ஏன் இதில் நிப்பாட்டி?
இது முந்தி பாப்பாண்டவர் வந்த காலத்தில் இது கண்டு செஞ்சது இங்கே. என்ன
அது வெந்து
ம் எஸ். ஆனால் வெயில் நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் செல்ல தான் கொஞ்சம் குறையும்.
குறையும் பத்தியானி.
ம் எங்களுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் இந்த வச்சு கொண்டு வந்திருக்கோம். சரி, கேஸ் சிலிண்டர், பேப்பர். இது பக்கத்தில் ஒரு ரோட்டு ஒன்று போகுது பாருங்கோ. ம் சூடு வருது, சூடு வருது. யா யா
ஆனால் அங்கே நல்ல ஹீட்டு வந்தது, கொஞ்சம் கூட்டுங்க.
இது இங்கே காத்தல் அடிக்குது, அதனால கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது முட்டை சிலோட குஞ்சு பொரிச்சாலும் பொரிச்சிடும், கவனம். சரி, அது பிரியாணி முட்டை அப்படித்தான் பொரிக்கும்.
ம் ம்
ம் ம் யா நைஸ்.
இங்கிட்டடே தம்பி துணி எடுத்தா என்ன
ஓகே, சனங்கள் எல்லாம் சாப்பிட்டு சில பேர் சில பியர் கேன்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சு அடிப்பினோம். அதெல்லாம் மறைமுகமாக நடக்கும். எலவுட் இல்லை தானே, ஆனால் கொண்டு வந்து குடிப்பாங்க.
யா, ஓகே ஓகே, எங்களோட சாப்பாடு ரெடி. ஒரு ஆள் வெட்டி கொண்டிருக்கிறார் பாருங்கள். ஆ அவ இப்படி இல்லை, ஒரு எப்படி ஒரு மூணு பிளேட் இறக்குவா, நான் ஒரு அரை பிளேட் தான்.
ம்.
ம் எங்களோட சாப்பாடு எப்படி இருக்குது? ஆனால் முட்டை பொரியும் பொரிச்சு குஞ்சு வருமென்று பார்த்தா வரவே இல்லை.
மாசி சம்பல்.
ம் மாசி சம்பல் ஆட்டிறைச்சி பாருங்கோ. ஆ
சலாட் எடுத்துட்டு வாங்க,
யா ஓகே, கொஞ்சம் சாப்பிட்டு மீண்டும்.
தொடருவோம்.
இதில் இருக்கிறது சிலுவையோட ஆண்டவர் இருக்கிறார், அங்கே தேவமாதா. இது வந்து இத்தாலிய நாட்டு ஆட்கள் வந்து செஞ்சு செஞ்சுருக்காங்க அந்த இடத்து இந்த கோயிலில் ஒரு பக்கத்தில் அவங்க வரைக்கும் இது சிறப்பாக கொண்டு வராங்க. இது இத்தாலிய நாட்டு கொடி, மிகவும் அழகாக தான் இருக்கு. Yes, very nice. இது கனடா நாட்டு கொடி. ம் இது வந்து கேம்பிங் ஏரியா தான். இன்றைக்கு முதல் நாள் ரெண்டோடியாக ஒரு குறிப்பிட்ட சனம்தான் வந்திருக்கணும். இந்த கொஞ்சம் பேர் இப்போ போயிட்டோம். வெக்க கொஞ்சம் கூடுதலாக இருக்குது இன்றைக்கு திடீரெண்டு. ஒரு ஒரு நல்ல ஒரு அமைதியான ஒரு இடம். இந்த இடத்துல தான் இந்த பக்கத்தால் தான் அந்த எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன் இதுக்கு அங்கால வந்து ஏரி, ஒரு lake. See, in memory of victims those days, right? இது வந்து யா இப்படி வந்து இந்த இடங்கள்ல இதில் ஒரு ஒரு இதாக வந்து நினைவு சின்னங்கள் மாதிரி ஒன்றை வச்சிருக்கிறாங்க. இதுக்குள்ளே தான் இந்த இந்த இதுக்கு அங்கால தான் அந்த ஏரி இருக்குது. இந்த ஏரிக்குள்ளால தான் அந்த தண்ணி இருக்கிறது தெரியுது. இந்த ஏரிக்குள்ளால தான் அந்த காலத்தில் பிரிட்டிஷ் வெள்ளைக்காரன் இந்த கனடா நாட்டுக்குள்ளே வந்தது. ம் இது July nineteen ninety eight sign of hope and gratitude to God. அது போப் வரும் பொழுது கட்டினது. இது ஏதோ புதுசாக கட்டுறாங்க, இன்னும் கனகாலமாக கட்டிக்கின்னுறாங்க. இதில் தான் முந்தி நாங்கள் நின்று அந்த டெலஸ்கோப்புக்குள்ள காசு போட்டு அந்த இதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த முப் முப்பதாயிரம் ஐலாண்டுகள் இதுக்கெல்லாம் இருக்கு. இதுக்குள்ள இந்த இதுக்கு அங்கால தான் இருக்குது. இதுகளை தான் பார்க்குறது. இப்போ என்னென்னா இது கட்டி முடியலை. இது கட்டி முடிய அதில் டெலஸ்கோப்புகள் வைப்பாங்க. அதில் ஏறி இருந்து பார்த்தா நியாயமான இடங்கள் தெரியும். ம் யா கோவில் மணி அடிக்குது. யா ஒரு அழகான இடம். ஆனால் எவ்வளோதான் மரங்கள் இங்கே உலகத்திலே இங்கே அதிக மரங்கள் உள்ள நாடு இது. ஒரு ஆளுக்கு நாற்பதாயிரம் மரம் இருக்குது. ஆனால் இந்தியாவில் சொல்லுவாங்க ஒரு ஆளுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது மரமாவது இருக்கணுமெண்டு வாங்கல ஒரு ஆளுக்கு. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை அங்கே. ஆனால் இங்கே ஒரு ஆளுக்கு நாற்பதாயிரம் மரம், ஒரு ஆளுக்கு சமனாக நாற்பதாயிரம் மரம் இருக்குது இந்த நாட்டில். இருந்தாலும் வெயில் கூடுற காலத்தில் வெக்கதான், எவ்வளோதான் மரங்கள் இருந்தாலும் வெக்கதான். குளிர்காலம் அது தாங்க முடியாத குளிராக இருக்கும். ம் ஆண்டவா இயேசுவே. ம் யா இது ஒரு சவுக்கு மரங்களால் என்ன செஞ்சிருக்கணும் பார்ப்போம். ம் நைஸ். மாதா சின்ன சின்ன இடங்கள் எல்லாம் வடிவாக செஞ்சு வச்சிருக்கார் ஏற்ற மாதிரி. ம் இங்கே பாருங்க, இல்லை ஒருத்தர். ம் அவர் வந்து சென்ட் பிரான்சிஸ் ஆஃப் அசிசி. இது இவர் இது ஒரு மிஷனால் கட்டப்பட்டு கொடுத்துருக்குது. எஸ், இது வந்து கேம்பிங் ஏரியாவுக்குள்ளே இருந்து கிள வரைக்கும் அந்த அதில் சேர்ச் அந்த தெரியுது பாருங்க. அந்த குருசி தெரியுது சேர்ச்சுண்டு.
சரி
ஆண்டவா, இந்த கோயில் இந்த இருக்கு, சர்ச் சேர்ச் அந்த இருக்குது. இந்த கேம்பிங் ஏரியாவை தாண்டி வந்துட்டோம். அந்த சர்ச் அதில் தெரியுது. யா
ஏசப்பா, அது அங்க எங்கட கார் அங்க தான் நிற்கும்.
ம் அந்த இருக்கும், அந்த பக்கம் போகணும். இங்கே வாங்க, இங்கே வாங்க, வாகனம் கொண்டு வருது. ம் ஏ ம் இருக்குது. அப்போ அதால் போனாங்க, அந்த பக்கத்தால் போனாங்க. அந்த அந்த வாகனம் போது அதால் போனாங்க.
அப்பதான் அந்த கட்டணம் தெரிஞ்சது.
எஸ்
இங்க பாருங்க.
யா அது முந்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு போப் பெரேக்கு கட்டின ஸ்டேஜ் தான் அந்த ஸ்டேஜ்.
ம்
யா ஏதோ செய்கிறாங்க. ஓ
ஓ, இது முதல்ல இருந்த மா ஒரு குடும்பம்.
யா நைஸ். திருக்குடும்பம், திருக்குடும்பம் என்ன? திருக்குடும்ப மாதா. எஸ். இதில் வந்திருந்தாக்கள் எங்கேயோ போட்டு எங்கேயோ நடந்து இடம் பார்க்கறதுக்கு போயிட்டோம் போல இருக்குது. ரெண்டு மேசை கதிரி எல்லாம் கிடக்குது. ம் அந்த நாங்கள் நின்ற இடம் வந்தா இருக்கு, எங்களுக்கு காரம் தான் நிற்கிது. அந்த இதில் இருக்கிற அந்த அந்த ஸ்டேஜ் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு போப் இத்தாலேருந்து இங்கே வரும்பொழுது, வத்திக்கான்லேருந்து இங்கே வரும்பொழுது கட்டப்பட்ட ஒரு ஸ்டேஜ் தான் அந்த ஸ்டேஜ். யா இதில் சனங்கள் எல்லாம் இருக்கு. நம் ம் ஊ இனி பாவிக்கு போட்டு சாப்பிட்டுட்டு ரைட், பாவிக்கு போட்டு சாப்பிட்டு இனி மெதுவாக வலிக்கிட்டாதான்
ஓ, அந்த காசும் போட்டு அப்படி மண்டாடி போட்டு போத்தில் வந்து போனால் தண்ணி எடுக்கும் ஆசையா தண்ணி.
இடையில போகிற வழியில் ஒரு சிட்டியை பார்த்துட்டு அப்படியே போகலாம். குட்டியாக விளையாடிக்கொண்டு நிற்கிறோம். ரைட், பேட்மிண்டன் கொண்டு வந்து விளையாடிக்கொண்டு நிற்கணும். இந்த இது பெரிய குரூப் ஒன்று வந்திருக்கு,
ம் ஒரு பத்து காரக்கிட்ட நிற்கும்.
பெரிய குரூப்.
அதான் பத்து இல்லை பதினஞ்சு பன்னெண்டு தான்.
யா, பெரிய குரூப். இப்படித்தான் நாங்களும் ஒரு காலத்தில் முந்தி வாரினாங்களா.
இது என்ன கூரை?
இப்போ சனங்கள் எல்லாம் வயசும் போய். Very nice. யா, மிகவும் சந்தோஷமாக நாளை கழித்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே ரெண்டு சிறுவர்கள் பேட்மிண்டன் விளையாடி கொண்டிருக்கணும். யா யா ஹாய். ம்
எங்கள் இடத்துல வெயில்
ஓகே. ஆண்டவா, பயங்கர வகையாக இருக்குது.
வெயில் வந்துட்டுப்பா. இந்த அதில் கொண்ட பாய்க்கு போடுவோம் வாங்க.
முதல்ல அள்ளுது.
இந்தா இந்தா
எதில்? ஆ, அதில் போடுவோம். ஏ
பொக்ஸு அதில் வெயில் வந்துச்சு.
யா, அந்த நிற்கிதுங்கிற கார். பிளாக் காஃபி ஒன்று அடித்தா நல்லா இருக்கும்.
ம்
ஓகே, சுற்றி சுழண்டு பார்த்து விட்டு எங்களை காரு கிட்ட போகிறோம்.
என்ன இதில் விடுங்க
ஆ யா, அங்கே போகுது இல்லை, அது இதில் நிற்கலாம்.
தம்பி, இது அதில் போடுவோம்.
ஃபூ
இந்த அதில் வைப்போம். அதில் கொண்ட இதில் கொஞ்சம் முன்னால கார் நிற்க.
யா, இதில் கொஞ்சம் முன்னில் கார் நான் அடுத்து விடுவேன். ஃபூ my God. Okay, இனி சுற்றி வந்த நாங்கள் இப்போ பாவிக்கு போட்டு ஒரு வெட்டு ஓட்டுவோம்ண்டு அலுவல் நடந்தோன் இருக்கு. பார்த்தீங்களா? பாவிக்கு சிக்கன் சொசேஜ் போட்டுட்டு இனி ஒரு குட்டி ஒன்று போகுது, குழந்தை ஒன்று நடந்து போகிறா. இதில் பக்கத்தில் ஒரு ஆட்கள் வந்து நிற்கணும். எங்களோட பாபிக்யூ உங்களுக்கு வேணுமா? போகணுமெண்டா இந்தாங்கோ, எடுத்து சாப்பிடுங்கோ.
இது chicken leg, right? See the sausage, how nice it is. உங்களுக்கு வேணுமெண்டா என் ஃபோன் நம்பருக்கு டயல் பண்ணுங்கோ, உங்களுக்கு அனுப்பி விட்றேன்.
அடிங்க.
Okay, one eight hundred Antony Charles. Okay, yeah. சுட்ட சுட்ட பாவிக்க வேணுமா, சுடாத பாவிக்க வேணுமா, அனைத்துக்கும் one eight hundred
ஒரே இடம். நாட அப்போ நாட நாட வேண்டிய ஒரே இடம்.
Antony Charles. Okay. ம் இது இவர்கள் வந்து ஒரு அகதி டைப்பான ஆட்கள், வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். நாங்கள் இனி எப்போ இதை சுட்டுட்டு கொடுப்போம்ண்டு இருக்கணும்.
எஸ், லைட் அடிது சந்தோஷ் வா.
பிரேக்கில் ஹால் அடிச்சிட்டு.
பிரேக் பிரேக் கால் வட்டா எதுவும்
ஓகே ஓகே, நீங்கள் இப்போ பாருங்கோ, இன்னும் கொஞ்சம் அவிய கிடக்கு. அவிஞ்சோன்னா உங்களுக்கு நான் இதை பகிர்ந்து தருகின்றேன். ஓகே, கொஞ்சம் டைம் தாங்க. ஓகே, சரியோ. இதை சுட்டு கொண்டிருப்பவர் உங்களோட சூனாப்பானா.
தெரியல தெரியல உங்களுக்கு.
ஓகே, தெரியும் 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 தெரியும்.
படிங்க கொஞ்சம் படிங்க.
ஓகே, உங்களுக்கு பாவிக்கு வேணுமெண்டா அழைக்க வேண்டியது one eight hundred Antony Charles. Okay, இதுவோ அட பத்தி நின்றுட்டுது.
சரியா?
ஆண்டனி சார்ல்ஸ் எங்கே அழைக்கிறது?
பாட்டியா சொன்னாங்க அத்தை. போடுங்க கொஞ்சம்.
ஓகே, நான் உங்களுக்கு தர முதல்ல இல்லாத எடுத்து சாப்பிட்டாங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டுது. சரியோ, குருணைக்காயங்கோ. இங்கே பாருங்க, பட்டு இதுக்குள்ள இந்த சோசுகள் எல்லாம் போட்டு வெட்டு நடக்குது. இதுக்குள்ளே இது போடுற வீடியோ போகிற எடுத்து நடக்குது வியாபாரங்கள் பார்த்தீங்க. ஓகே ஓகே, இந்தாங்க உங்களுக்கு மிச்சம் மீதி கிடக்குது. இந்தாங்க, இவ்வளோ தான் உங்களுக்கு தேவையுண்டா அடிங்கோ. ஒன் எயிட் ஹண்ட்ரட் ஆண்டனி சார்ல்ஸுக்கு அடிச்சிங்கன்னா டெலிவரி. ஓகே, மீண்டும் சந்திப்போம் கொஞ்சம் நேரத்தால. Bye. Okay, hello, chicken ready for the delivery. Okay, this is a very good. Oh my God, இப்போ நல்ல பதமாக இருக்கிறபடியாக உங்களுக்கு இப்போ டெலிவரி பண்ணுறதுக்கு ரெடி. உங்களோட தேவைக்கு நீங்கள் நாட வேண்டியது one eight hundred Antony Charles. Okay, மீண்டும் சந்திப்போம். ஓகே ஓகே, இவர் என்னண்டா ஓயாது தண்ணி அடிச்சுட்டு இருக்கிறார். சரியோ, இவருக்கு காசு எறியணுமா? எறிஞ்சு பார்ப்போம். இந்த சர்ச் இருக்குது, சர்ச்சுக்கு பக்கத்தில் இது வந்து ஓகே, நாங்கள் இனி வீட்டை போகிற நேரத்துக்கு வந்துட்டோம். ஓகே, காசறிகிற நேரம். ம் ம் எரி சுருதி எருது. யா, இதில் நின்றா என்ன பலன்? காசு போய் அதில் நின்றா எத்தனை காசு நின்றுட்டு இது வரையில்? இதுவரையில் எத்தனை ஒரு காசு நின்றுருக்கு? அஞ்சு சதம் நாலு காசு நின்றுட்டு.
நாலு நாலு காசு வச்சுட்டு. ஓ
வா, ம்
உங்களுக்கு மற்ற உங்களுக்கு இல்லை.
Good good, very good.
ஆமா, அந்த ஆறாவது காசு
அப்போ கேட்குற என்ன கேட்க போகிறீங்க? என்ன பலன் கிடைக்கும்?
அதெல்லாம் காசு மாதாட்ட.
ம் நல்லது நல்லது. ம்
அதான் அதுல பத்து. ஓ, அது அதெல்லாம் எடுத்து.
ம் ஓ,
ஆறு மணி காசு மிச்சம்.
இவர்கள் தங்களுடைய லக்கை பரிசோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அஞ்சாறு காசு நின்றுட்டுது.
இந்தாங்க, நீங்களே போடுங்க போடுங்க.
நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க.
ஒன்று மூணு மணி மிச்சம். ஆ, ஓகே.
ஓகே, போட்டுட்டு வாங்கோ. நீ அடுத்த தரிசனம் டைம் அப், வீட்டை போகணும். வாங்க வாங்கோ. வெயில் படிஞ்சோண்டு போனாலும் பயங்கர வெக்கையாக தான் இருக்கு.
மாதாவே தாயே, ஓகே, மேல வெயில் அடிச்சிருக்கோம்.
ஓகே, இப்போ எந்த இடத்துக்கு போகிறீங்கள்?
மாதா
மாதா
வரவேற்கிற மாதா
வரவேற்பு மாதாட்ட போகிறீங்களா? ஓ, நல்லது நல்லது.
வரைக்கில போயிருக்கணும்.
எல்லாரும் இருக்கிறோம். இப்ப வரவேற்கிறோம் தன்னிட்டு.
எஸ், கூப்பிடும் பொழுது போகிறது. எஸ், ஓகே.
அதுல
சரி, அங்கே அது அதில் ரினோவேஷன் செய்கிறாங்க. இது ஒரு இது ஒரு இந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் உள்ள இடம். இதுலேயும் அந்த ஒவ்வொரு ஒரு மொழிக்காரருக்கு ஃபெஸ்டிவல் நடக்கிற போது இது பூசை வைக்கிற இடம்.
இது வந்து வரவேற்பு மாதான்னு சொல்லி இருக்கிறா. வேறு இடம் கூட மோப்பாள். ஓகே, உடம்பாலே சுப மாலைகளை கொண்டு வந்து போட்டுட்டு உங்களுக்கு வேண்டுதல் இருந்தால் வேண்டுதல் கேட்கலாம்.
என்ன?
கேட்டால் அநேகமாக கூடுதலான ஆட்களுக்கு பளிச்சிருக்குது. அது உங்களோட மனத்தை பொறுத்திருக்கு. அநேகமாக மாதா எல்லாருக்கும் நல்லது தான் செய்வா. ஓகே ஓகே, இங்கால வேறு இடத்துல இந்த பக்கத்தில் எல்லா இடங்கள்லையும் ஒவ்வொரு ஒரு இந்த சம்மந்தப்பட்டவர்களுடைய ஸ்டாச்சுஸ் வச்சிருக்கணும். இவர் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாம் ஆண்டு ஜோசப் சிவத்தெனாவா Christian. He had our hope after God. Saint Charles Garnier dedication. இவர் டெடிகேட் பண்ணிக்கிறார் செயின்ட் சார்ல்ஸ் கார்னியர். யா, இப்படி ஒவ்வொரு ஒரு மொழிக்காரரும் தங்கட தங்கட வேண்டிய ஆட்களுக்குரிய செயின்ட் அவைக்குரிய சிலைகளை வச்சுட்டு தங்களை ஆசிரியர் செய்யணும். அதுபோல் இந்த சிவமாலை மாதிரி செஞ்சு விட்டுருக்கணும். இதில் இந்த மாதாவை சுற்றி சிவமாலை, ஆண்டவர் இதில் இருக்கிற குருசு, இது சிவமாலை சுற்றி வேற இருக்குது. இதை நீங்கள் இதில் நின்றும் சிவம் சொல்லலாம், சிவமாலை சொல்லலாம். அப்படி ஒரு சிறப்பான ஒரு இடம். இந்த இலை உதிர்காலங்களில் நீங்கள் டூரிஸ்டாக வந்தால் இந்த இடங்களில் வந்து மிக மகிழ்ச்சியாக உங்களுடைய நாட்களை கழிக்கலாம். இப்பொழுது ஒரு அமைதியான ஒரு இன்பமான காற்றொன்று அடிக்கிறது, நன்றாக இருக்கிறது. இதில் வந்து பதினாலு ஸ்தலங்கள் செஞ்சிருக்கிறார்கள். நான் ஆரம்பத்தில் காட்டினது தான் முதலாவது. இது அதை சுற்றியுள்ள சுற்றியுள்ள ஸ்தலங்கள் இந்த இருக்குது உண்டு, இதில் ஒன்று இருக்குது, இந்த அங்காலே ஒன்று இருக்குது, இந்த அதிலே ஒன்று வச்சிருக்கணும். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் அங்கே ஒன்று இருக்குது. இப்படி சுற்றி வர இந்த அங்கே இப்படி சுற்றி வர பதினாலு ஸ்தலங்கள் வச்சிருக்கணும்.
மிகவும் ஒரு அமைதியான இடம். நீங்கள் வெளிநாடுகளில் இருந்து இந்த நாடுகளுக்கு வரும்பொழுது இப்படியான இடங்களை தரிசிச்சுட்டு போகிறது சிறப்பு. இதை போல் இன்னும் இரண்டு கோயில்கள் கியூபெக் என்ற இடத்துல இருக்குது. கியூபெக்கில் சென்ட் ஜோசப், மொன்றியலில் சென்ட் ஜோசப் என்ற ஒரு நல்ல மலையில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. மற்றது கியூபெக்கில் சென்ட் ஆன் என்ற ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அதுவும் ஒரு சிறப்பான ஒரு சர்ச் தான். ஒரு இங்கேருந்து ஒரு ஆயிரம் கிலோமீட்டர். நான் இரண்டு தடவை போயிருக்கிறேன். நீங்கள் இங்கே வந்தால் இப்படியான இடங்களை தரிசிக்காமல் போயிடாதீங்க, சிறப்பு. நாங்கள் மணி புறப்படும் நேரம். ம் ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு நல்ல மகிழ்வையும் ஆசீர்வாதத்தையும் தரும்னு நினைக்கின்றேன்.
அது போகல மிதியில மாதிரி
ஓகே, நாங்கள் இனி வீடு நோக்கி செல்வோம்.
ம் ம் வரைக்கணும்.
ம் சரி, இவங்க இருப்பாங்க இங்கே மெயின்டெனன்ஸ் செய்யத்தானே வேணும். அப்போ கோயில் குளிர்காலத்தில் பூட்டினா அப்புறம் இது மெயின்டெனன்ஸ் ஆக்கள் தங்குற இடம் இது.
ஆ ஆ பூட்டி இருக்கு முன்னுக்கு இருக்கு.
யா சுவாமி மேரும் சில பேர் இங்கே தங்குவினம். மெயின்டெனன்ஸ் இருக்குன்னு தானே, இல்லாட்டி கோயில் பழுதா போயிடும். அப்போ
முன்னுக்கெல்லாம் எடுத்துனீங்களா கோயில் முகப்பெல்லாம்?
யா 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 ஓகே, நாங்கள் மீண்டும் ஆலயத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். ம்
அங்கெல்லாம்
இங்கே எங்களோட தமிழாக்கள் கண்டு ஒரு நாள் தீர்மானித்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்துவினோம். அதுக்கு ஏராளமான தமிழாக்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் பேருக்கிட்ட வருவாங்க. நல்ல மிக சிறப்பாக இருக்கும். யா, இது நாங்கள் ஆரம்பத்தை தொடங்கின இடம், மிகவும் சிறப்பாக இருக்குது. ஓகே, இது முகப்பு, கோயிலின் முகப்பு. நாங்கள் ஆரம்பத்தில் வந்து நின்ற இடம். நாங்கள் வீடு செல்ல வேண்டிய நேரம் வந்து விட்டது. ஓகே, அம்மா எல்லா சனமும் ஒதுங்கிட்டோம். இரண்டாயிரம் நீ வீட்டை போகிறண்டா ரெண்டு மணித்தியாலம் இந்த இடத்துல இருந்து ஓடி போக இல்லை வேணும். பெரும்பதியான ஆட்கள் புறப்பட்டுட்டோம்.
இன்றைக்கு போ அங்கே பிடிச்சி கோயில். நாங்கள் இனி ஆலயத்தை விட்டு புறப்பட்டு விட்டோம். அப்படி ஆலயத்தை மட்டும். ஓகே, வீடு செல்லும் நேரம் நெருங்கி விட்டது. நாங்கள் ஆலயத்தை விட்டு வீடு சென்று கொண்டிருக்கின்றோம். ஆண்டவா இயேசுவே,
இஞ்சால முடிஞ்சாலோ. ம் ம் இந்தா.
அவன்கிட்ட கொடுங்க பிடிக்க. ஓகே, நாங்கள் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் சிறப்பாக முடிந்து விட்டது. நாங்கள் அங்கே எல்லாம் போகல. இன்றைக்கு இந்த இடம் வாய்க்கால் வாய்க்கால்
நேரத்துக்கு வந்து இதை பார்த்துட்டு பூசை
ஜன்னல் வெளியில பிடிக்காது, உள்ளுக்க பிடி, ஒழுங்கு இந்த இதுகளை நம்பி ஒன்றும் செய்யலை. இந்த இது
இங்கே வருது கடை எப்படி சரி. ஆ
மிட்லாண்ட் போட்டு பிடிங்கோ. ஓகே, நாங்கள் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம்.